அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை என்பது கண்திஷ்டியை போர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா சூரியனின் அருள் பெற்ற ஒரு நாள். ஞாயிறு அப்படிங்கிறது சூரிய பகவானுக்குரிய நாளாகவே கருதப்படுகிறது. இந்த நாளில் இரவு 9 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்களை காலையிலே கூட நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு. சூரியனின் அதீத சக்தியை பெற்ற பொருள் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளருக்கு இலைகள். வெள்ளருக்கு இலை ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது சூரியனின் சக்தியை பெற்ற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல். எல்லா இடத்துலையும் இருக்கும். உங்கள் வீட்டில் செடி கொடிகள் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட பார்த்தீங்கன்னா கீழே அருகம்புல் முளைச்சிருக்கும். அதை சிறிதளவு எடுத்துக்கோங்க. மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பை புல். இந்த மூன்று பொருளையும் எடுத்து ஒரு தட்டில் வைங்க. அதாவது வெள்ளருக்கு இலை மேலே ஒரு தர்பை புல்லையும் சிறிதளவு அருகம்புல்லையும் வச்சு உங்கள் பிரார்த்தனை என்னவோ உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை மனதார வேண்டிக்கோங்க. மூன்று பொருட்கள் வச்சுருக்கோம். மூன்று முக்கியமான கோரிக்கைகளை நீங்கள் வைங்க. விநாயகரையும் சிவபெருமானையும் வாராகி தேவியையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு மூன்று கோரிக்கைகளை நினச்சி வழிபட்டு அதை ஒரு மஞ்சள் நூலால் கட்டி உங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அது பார்த்தீங்கன்னா நல்லாவே காஞ்சிரும். அதை எடுத்து ஒரு கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. இதனால உங்கள் வேண்டுதல்களும் நிறைவேறும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பும் நிச்சயமாக நீங்கும். வெள்ளருக்கு இலை, அருகம்புல், தர்பை இது மூன்றுமே சூரியனின் ஆதிக்கம் பெற்ற ஒரு பொருளாக கருதப்படுது. இதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில செய்யறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல வேலை, உத்தியோகம், நல்ல மன வாழ்க்கை, நிம்மதியான குடும்பம்னு எல்லாமே உங்கள் வீட்டில் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. சின்ன சின்ன பரிகாரங்கள் தான், ஆனால் இதை நம்பிக்கையோடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.